அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தினம் நிறைய பேர் பெருமாளுக்கான வழிபாடுகளை காலையிலேருந்தே உங்கள் வீட்டில் செஞ்சுருப்பீங்க, அல்லது அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் போகிறத வழக்கமாக வச்சுட்ருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் நம்ம வீட்டிலேயே இருந்தபடி செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு எளிய தாந்திரிகத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் இருவரும் செய்யலாம். ஆனால் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். அசைவம் சாப்பிட்டவர்கள் செய்யக்கூடாது, தீட்டு காலங்களில் செய்யக்கூடாது. அதே மாதிரி பிறப்பு இறப்பு தீட்டு, மாதவிடாய், எந்த தீட்டு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் சரி நீங்கள் இதை செய்யக்கூடாது. இப்படி நீங்கள் இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டீங்க, இதை நான் லேட்டாக தான் பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் எந்த சனிக்கிழமையிலும் நீங்கள் இதை செய்யலாம். அதுவும் வந்து இந்த வளர்பிறை சனியில் இதை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த விஷயத்தை நம்ம வளர்பிறையில் செய்தாலும் அந்த பலன் வந்து நமக்கு வளர்ந்து கொண்டே போகும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால இதை வளர்பிறை சனிக்கிழமையில நீங்க செய்யுங்க. இன்னைக்கு செய்வது ஏக விசேஷம். ஏன்னா இன்னைக்கு ஏகாதசி திதியும் வந்திருக்குது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் மிக உரியதான ஒரு பொருள். தனவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள், லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய ஒரு பொருள், சகல ஐஸ்வர்யங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு பொருள். அதனால இந்த ஏலக்காயை நம்ம இன்றைய தினம் சரியாக பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கும். அதனால தான் சனிக்கிழமையில நம்ம வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, காகத்திற்கு சாப்பாடு வைங்க, சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்தாலே நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலுமாக நீங்காவிட்டாலும் ஓரளவு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றே மூன்று நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய், கொஞ்சம் கலர் மாறி இருக்கிறது அல்லது உடை, அதாவது அந்த ஏலக்காவோட அந்த இது பச்சை கலர் மேலே இருக்கும் இல்லையா, அது வந்து கட்டாயிட்டு அந்த விதைகள்லாம் வெளியில் வந்திருந்தாலோ அப்படி நீங்கள் எடுத்துக்காதீங்க. நல்ல வாசனையான ஃப்ரெஷ்ஷான மூணே மூணு ஏலக்காவை எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை பகல்லையும் செய்யலாம், மாலை நேரத்துலையும் செய்யலாம். ஆனால் இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார செஞ்சிடுங்க. மூன்றே மூன்று ஏலக்காயை எடுத்து உங்களுடைய வலது கையில் வைங்க. வலது கையில் வச்சுட்டு உங்கள் பூஜை அறையிலேருந்து நீங்கள் இந்த இந்த வழிபாட்டை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதாவது என்ன செய்யணும்னா, பூஜை அறையில் நின்று வந்து நீங்கள் வடக்கு முகமாக ஃபேஸ் பண்ணியிருக்கணும். அதாவது நார்த் ஃபேஸிங்காக நீங்கள் நின்றுக்கிட்டு உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய மூன்று ஏலக்காயை வலது பக்கமாக மூன்று முறை வந்து ஜஸ்ட் இப்படி சுற்றணும். அந்த இடத்துல நின்றுக்கிட்டு ஜஸ்ட்டு சுற்றணும். அதே போல் அந்த ஏலக்காயை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு அதே கையோட உங்கள் வீட்டு ஹாலு, உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது ரூம் இருந்துச்சுன்னா எல்லா ரூம்லேயும் போயிட்டு மைய பகுதியில் நின்றுக்கிட்டு வடக்கு முகமாக உங்கள் வலது கையில் இருக்கக்கூடிய அந்த மூன்று ஏலக்காயை மூடிக்கணும். மூடிக்கிட்டு வலது புறமாக மூன்று சுற்று சுற்றணும். நீங்கள் ஜஸ்ட்டு அந்த இடத்துல காற்றுலேயே வந்து இப்படி மூணு தடவை கையை சுற்றுவோம் இல்லையா, ஒரு மூணு ரவுண்டு உங்கள் வலது கையாலே அப்படி பண்ணுங்க. பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் பாத்ரூம்லாம் போக வேண்டாம். மற்ற எந்த இடமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த இடத்துக்கு போகலாம். பால்கனியாக இருக்குதுன்னா அங்கேயும் போகலாம். வீட்டுக்கு வெளியில் வேணாம், வீட்டுக்கு உள்ளார நான் சொல்கிறேன், கீழே மாடி பகுதி எல்லாத்தையும் நீங்கள் அதை மாதிரி சுற்றிட்டு உங்களுடைய பூஜை அறைக்கு திரும்ப வந்து இந்த மூன்று ஏலக்காய்களை வைத்து நீங்கள் வந்து மனதார வேண்டிக்கணும். பணத்தடைகள் அனைத்தையும் நீக்கி அந்த தடைகள் எல்லாம் போயிட்டு என் கைக்கு வர வேண்டிய பணம் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் என் கைகளுக்கு வந்து சேரணும். நான்கு திசைகளிலிருந்து எனக்கு வர வேண்டிய பணம் எனக்கு வரணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வேண்டிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து இந்த மந்திரம் வந்து நான் சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஓம் லக்ஷ்மியை நமக, ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தையும் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளார உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் உச்சரிக்கலாம். உச்சரிச்சுட்டு இந்த மூன்று ஏலக்காயையும் ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ அல்லது ஏதாவது ஒரு நிற துணியிலையோ கட்டி உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வச்சிடுங்க. இப்போது இன்னைக்கு நீங்கள் வைக்கிறீங்கன்னா ஒரு இருபத்தோரு நாட்கள் இந்த மூன்று ஏலக்காய் வந்து அந்த பூஜை அறையிலே தான் இருக்கணும். சரிங்களா? இருபத்தி ஒரு நாள் முடிஞ்சு இருபத்தி இரண்டாவது நாள் நடுவில் நீங்கள் அந்த ஏலக்காய் மூட்டையை எதுவுமே செய்ய வேணாம். எடுக்கணும், பிரிக்கணும், அதுக்கு தீப தூப ஆரத்தி காமிக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் இன்னைக்கு மட்டும் வேண்டிக்கிட்டு அங்கே வச்சுடுங்க. இருபத்தி இரண்டாவது நாளோ அல்லது உங்களுக்கு முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இருபத்தி மூணாவது நாளோ நீங்கள் அதை வந்து எடுத்துடணும், பூஜை அறையிலேருந்து எடுத்துடணும். அதாவது இப்போ நாங்கள் ஊருக்கு போயிருக்கிறோம், இருபத்தி ரெண்டாவது நாள் நாங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் இருபத்தி மூணாவது நாள் கூட வந்து எடுத்துட்டு அந்த மூட்டையை, இப்போ ஜிப்லாக் கவர்னால் ஜிப்லாக் கவரோட நீங்கள் அதை எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மருதாணி செடி இருக்குது இல்லையா, அதுக்கு கீழே நீங்கள் புதைத்து வைக்கலாம். அல்லது அரச மரத்தடியில் அல்லது துளசி செடி கீழே நீங்கள் புதைத்து வைக்கலாம். இப்போ வந்து இந்த பிளாஸ்டிக் மக்காது அப்படிங்கிறதால ஜிப்லாக் கவரை நீங்கள் எடுத்துட்டு வெறும் ஏலக்காயை மட்டும் நீங்கள் வைக்கலாம். அல்லது துணி இருந்துச்சுன்னா துணியோடய நீங்கள் வைக்கலாம். ஸோ இன்றைக்கி எல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு, நல்ல பலன் தரும் உங்களுக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கான பிரத்யேக பதிவுகள் நம்ம தனிப்பட்ட முறையில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.